ஓய்வு பெற்ற அனைத்து போக்குவரத்து நண்பர்கள் அனைவருக்கும் சிங்காரம் பணிவன்புடன் மற்றும் அன்புடன் இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். நேற்றே நான் கூறுகிறது, நாளை நம்மளுடைய கியூரேட்டிவ் பெட்டிஷன் முப்பத்தெட்டு ஜீரோ நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அரசால் பதிவு செய்யப்பட்டது. மிக முக்கியம், நம்மளுடைய டிஏ உயர்வை தர மறுப்பதற்காக இந்த முயற்சி அரசால் எடுக்கப்பட்டது. அந்த இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிவ்யூ பெட்டிஷன் தள்ளுபடி செய்யப்பட்டது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அரசுடைய ரிவ்யூ பெட்டிஷன். அரசுடைய அப்பீல் தள்ளுபடி செய்யப்பட்டது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது இந்த மூன்றும் மிக முக்கியமான தினங்கள். நாம் டிஏ உயர்வை பெற்றது இந்த மூணு நாட்களும் குறிப்பிடத்தக்கது. ஒம்பது பன்னெண்டில் இருபத்தி நாலில் அரசனுடைய அப்பீல் தள்ளுபடி செய்யப்பட்டுகிறது. ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ரிவ்யூ பதினாறு ஒன்று ரிவ்யூ பெட்டிஷன் உடனடியாக ஃபைல் செய்கிறார்கள். ஆனால் நாம் இவை அனைத்தையும் வென்று டிஏ உயர்வை பிப்ரவரி முதல் பெற்றுக்கொண்டு வருகிறோம். இப்போது நாம் எதிர்பார்த்த மாதிரி மாதிரியே பத்து மாதம் கழித்து அந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் நேற்றே ஒரு விரிவான காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. இந்த காணொளியின் நோக்கம் என்னவென்றால், ஒரு ஆஃபீஸ் நோட் அப்லோட் பண்ணுவாங்க எப்பயுமே ஒன் டே பிஃபோர். அந்த ஆஃபீஸ் நோட் இன்று பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது பட்டுவிட்டது. அது திரு ஓய்வு பெற்ற நிர்வாக இயக்குனர் கணேசன் அவர்கள் உடனடியாக அதை பார்த்து எல்லாருக்கும் அனுப்பி வைத்துள்ளார். அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கட நாம் கடமைப்பட்டுள்ளோம். என்ற நாள் ஏனென்றால் நம்ம ஆயிரக்கணக்கான பக்கங்களை பார்த்துள்ளோம், பன்னெண்டு பதிமூணு வழக்குகளை சந்தித்துள்ளோம். ஆனால் அவை அனைத்திலும் மிக முக்கியமானது இந்த ஒரு பேஜ். இந்த ஒரு பேஜ் ரிப்போர்ட்டு நமக்கு அந்த நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி, குங்குமம் வச்ச மாதிரி மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் அந்த ஒரு பக்கத்தில் நாம் எதிர்பார்த்த மாதிரியே அரசு வந்து அரசு வந்து ஒரு அஞ்சு டிஃபெக்டிவ் நோட்டீஸ், அதாவது ஒரு கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்ய வேண்டுமானால் ஒரு சீனியர் கவுன்சில் சர்டிஃபை பண்ணணும். சீனியர் கவுன்சில் என்ன சர்டிஃபை பண்ணணும்னா, இந்த வழக்கு கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்வதற்கு உகந்த வழக்கு என்று ஏதாவது ஒரு சீனியர் கவுன்சில் சர்டிஃபை பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட்டை வைக்காமலேயே அவசர கோலத்தில் நம் கண்டெம்ட்டை தவிர்ப்பதற்காக பதிவு செய்யப்பட்டது இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று.
உச்சநீதிமன்றம் நாம் அப்போதே அதை ஃபாலோஅப் செய்து உடனடியாக அந்த டிஃபெக்டிவை கம்யூனிகேட் செய்வதற்கு ஏற்பாடு செய்தோம். அதுதான் மிக முக்கியம். நம்மளுடைய பார்ட் அங்கே சிறப்பாக முடிந்தது. இருபத்தி ஒன்றாந்தேதி ஃபைல் பண்ண அரசனுடைய கியூரேட்டிவ் பெட்டிஷனில் உள்ள டிஃபெக்டிவை இருபத்தி நாலு ஒன்று வித்தின் த்ரீ டேஸ் அந்த வழக்கறிஞருக்கு, அரச வழக்கறிஞருக்கு இந்த டிஃபெக்டிவை மென்ஷன் பண்ணி அனுப்புவதற்கு உடனடியாக அப்போதே ஏற்பாடு செய்திருந்தோம். அதுதான் நம்ம வேலை. அதுக்கப்புறம் நம்ம வேலை கிடையாது. ஆனால் ஏனோ அரசு இன்று வரை அந்த தவறுகளை நிவர்த்தி செய்யவில்லை. நான் நேற்று வீடியோ அப்லோட் பண்ணும்போது என்ன நினைத்தேன் என்றால், ஒருவேளை அரசு அந்த தவறுகளை நிர்வ நிவர்த்தி செய்து பதிவு செய்திருப்பார்கள், மீண்டும் சமர்ப்பித்திருப்பார்கள், வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்று நினைத்தேன். ஆனால் நம்மளுடைய நல்ல காலமோ என்னமோ, அந்த டிஃபெக்டிவ் அனைத்தும் அந்த டிஃபெக்டிவ் அஞ்சு எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணப்படும். தமிழாக்கம் செய்து ஆங்கிலம் மற்றும் தமிழாக்கம் அனைவருக்கும் அனுப்பப்படும். இந்த வீடியோ பதிவீடின் அதன் நோக்கம் என்னவென்றால், சில பேருக்கு வந்து அதை விளக்கமாக புரியாது. அதை புரிவதற்காக தான் இந்த காணொலியின் நோக்கம். அந்த டிஃபெக்டிவ் பெட்டிஷனில் மொத்தம் அஞ்சு டிஃபெக்டிவ் சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண மிஸ்டேக், காஸ்ட் டைட்டில் சரியில்லை, ப்ரம்பிள் இல்லை, சீனியர் கவுன்சில் சர்டிஃபிகேட் இல்லை, எதனால் இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லணும். அதாவது ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கில் நாங்கள் இதெல்லாம் சொன்னோம், அதெல்லாம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கேட்கலை அப்படின்னு இந்த தீர்ப்பு கொடுத்தார்கள் என்பதுக்கான கிரவுண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அபட்மெண்ட்ஸ். இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்வதற்கான காரணம் என்ன, அதை வந்து தனியாக சொல்லணும். அதை சர்டிஃபை பண்ணி ஒரு சீனியர் கவுன்சில் சர்டிஃபிகேட் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொசீஜர் இருக்குதுல்ல, ஆர்குமெண்ட் ரெக்கார்டிங் ப்ரொசீடிங்ஸ், என்னென்ன நடந்தது, என்னென்ன ஆர்குமெண்ட் பண்ணீங்க, எதை எடுத்துக்கலை அப்படின்றதெல்லாம் சொல்லணும், ரெக்கார்ட் பண்ணணும். ஆக மொத்தம் அரசு என்ன செய்திருக்கிறது என்று தெரிந்தால் ஏதோ நம்மளுடைய கண்டெம்ட் வழக்கை நீர்த்து போக வேண்டும், இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் உண்மையான நோக்கம் ஒரு துளி கூட இல்லை என்பது இந்த ஆஃபீஸ் நோட்டில் தெளிவுபட தெரிகிறது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் தான் இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடரப்பட்ட வழக்கு நாளை இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. நிச்சயமாக நேற்று நான் வீடியோவில் என்ன சொன்னேன்னா, தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் தள்ளுபடி செய்யப்படும், பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் மீண்டும் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ஆஃபீஸ் நோட் பார்த்தவுடன் அனைவரும் இந்த நியூஸ் நான் சொல்வதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் அரசால் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியால் ஃபைல் செய்யப்பட்ட இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் நாளை நூறு சதவீதம் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தள்ளுபடி செய்யப்படும். உச்ச நீதிமன்றத்தில் மிக மூத்த மூன்று நீதியரசர்கள் மற்றும் நமது வழக்கை நடத்திய இரண்டு நீ மாண்புமிகு நீதியரசர்கள் ஐந்து பேர் சேர்ந்து இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷனை நாளை தள்ளுபடி செய்து விடுவார்கள். இதில் ஐயம் வேண்டாம். இது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்ற அப்டேஷன் வெகு விரைவில் ஒரு ரெண்டு ஒரு நாளில் அப்டேட் ஆகிடும். அதை நாம் அனைவருக்கும் தெரிவிப்போம். ஓகே, இப்போது நமக்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. நாளை இது டிஸ்மிஸ் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கலாம். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பென்ஷன் ரூலில் டுவெண்ட்டி ஏ என்பது உள்ளது. அந்த டுவெண்ட்டி ஏ என்ன சொல்லுது? Dearness allow nominal dearness allowance at the rate that may be determined by the Tamil Nadu government. இதனுடைய தமிழாக்கம் என்னவென்றால், அகவிலைப்படி, ஒரு பெயரளவில் அகவிலைப்படி தமிழக அரசு என்ன நினைக்கிறதோ அதுதான் போக்குவரத்து ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுப்போம், கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த விதி. பெயரளவில் ஒரு டிஏ, அது அரசால் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அரசு கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். இதுதான் அந்த விதி. இப்போ நாளை இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணவுடன் அந்த விதி செல்லாது. நாம் லெவன் ஃபார்ட்டி செவனில் என்ன உத்தரவு பெற்றோம்? எப்போதெல்லாம் பணியாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஏற்றப்படுகிறதோ அது அப்படியே ஓய்வு பெற்ற போக்குவரத்து பென்ஷன்தாரர்களுக்கும் பொருந்தும். இதுதான் நம்மளுடைய உத்தரவு. அது ஆல்ரெடி ரீச்டு ஃபைனாலிட்டி. ஒரு சிறு குறை இருந்தது கியூரேட்டிவ் பெட்டிஷன், அதுவும் நாளைக்கு நிவர்த்தி செஞ்சு விட்டால் தொண்ணூற்றி மூணாயிரத்து ஐநூறு பேருக்கும் ஒரு மனநிறைவு மனநிறைவு கிடைக்கும். இனி எல்லா காலகட்டத்திலும் டிஏ அகவிலைப்படி உயர்வு பென்ஷன்தாரர்களுக்கு பத்தாண்டு கழகம் பத்தாண்டு காலமாக மறுக்கப்பட்டது. இனி அரசால் மறுக்க முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறிக்கொள்வதுடன், ஆனால் நம்மளிடம் விழிப்புணர்வு வேண்டும்.
நம்ம கொஞ்சம் ஏமாந்தா மீண்டும் நிறுத்தி விடுவார்கள். அதாவது நாம் பெற்ற வழக்கின் தீர்ப்பை அப்போதப்போ அரசுக்கு ஞாபகம் மூட்டிகிட்டு இருக்கணும். நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். எந்த நேரத்திலையும் விழிப்புணர்வு மிக மிக அவசியம். இல்லை என்றால் மிகவும் நிறுத்தி இதை காலாவதியாக முயற்சிப்பார்கள், அரசு முயற்சிக்கும். ஆகவே அதுக்கு இடம் கொடுக்க கொடுக்கக்கூடாது. நாம் விழித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு வர வேண்டுமானால் நான் பல முறை கூறுகிறேன், அனைத்து வீடியோக்களையும் கூறுகிறேன். தொண்ணூற்றி மூணாயிரத்து ஐநூறு பேரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து போராடினால்தான் சட்ட போராட்டம் மிக மிக வலியது. அப்போதுதான் நாம் அனைத்து பலன்களையும் அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அவை அனைத்தும் ஒன் பை ஒன் நாம் பெறுவோம். கோவை பேரவை, அதன் சட்டக்குழு, அதன் பொதுச் செயலாளர் திரு ராஜாராம், சட்டக்குழு நான் மற்றும் சண்முக வேலாயுதம் மற்றும் மகேந்திரன், அதற்கு உறுதுணையாக உள்ள நீங்கள் அனைவரும், நிதி உதவி அளிக்கும் ஒவ்வொருவரும் இதில் பங்கேற்றவர்கள் தான் என்பதை கருத்தில் கொண்டு அனைவரும் ஓய்வு பெற்றவர்களும் நண்பர்களிடம் பகிருங்கள், ஒருங்கிணையுங்கள். நம் வாழ்வாதாரம் சிறப்பதற்கு நாம் ஒன்று சேர்ந்து அரசிடமிருந்து டிஏ மட்டும் பெற்றால் பத்தாது, மீண்டும் அனைத்து பலன் பண பலன்களையும் பென்ஷன் ரிவிஷன், எண்பது வயசு அடிஷ்னல் பென்ஷன், ஹெல்த் இன்சூரன்ஸ், சேம நல நிதி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாவற்றையும் பெற வேண்டும். ஆகவே அனைவரும் கோவை பேரவையின் சங்கத்தில் உறுப்பினராகுங்கள். நம்மளுடைய இந்த சேனல் கோவை பேரவையின் T N S T C சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டன் எனேபிள் செய்யுங்கள். அப்போதுதான் டெய்லி நாம் கொடுக்கக்கூடிய நியூஸ் நாளை மறுநாள் க்யூரிட்டி பெட்டிஷன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு விட்டது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாம் வீடியோ மூலம் தெரிவிப்போம். அப்போது அனைவரும் அவரவர்கள் மனதில் கரகோஷம் எழுப்பி சந்தோஷமாக பார்ப்பதற்கு தயாராகுங்கள். ஆகவே சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு நமக்கு ஒரு நல்ல காலம் நாளை மறுநாள் நாளை கிடைக்கும். ஆனால் அது தெரிய வருவதற்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் என்பதையும் கூறிக்கொண்டு ம நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதை கோவை பேரவையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த வெற்றியை தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு ஓய்வு பெற்றவர்களுக்கும் சமர்ப்பிப்பதில் கோவை பேரவை மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் நாளையோ நாளை மறுநாளோ அந்த அப்டேஷன் கியூரேட்டிவ் பெட்டிஷன் டிஸ்மிஸ்டு என்ற மகிழ்ச்சியான செய்தியுடன் நாம் காணொளி பதிவேற்றத்துக்கு நான் தயாராகிறேன். நீங்களும் கேட்பதற்கு தயாராக சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.